ஒரு 1500 ரூபாக்குள்ள பார்க்கலாமா?
ம் சரி.
வாங்க சார்.
அண்ணா, கம்மி ரேட்டுக்கு ஏதாவது மொபைல் இருக்குமாண்ணே?
எந்த ரேஞ்சில் வேணும் உங்களுக்கு?
ஒரு 1000 1500க்கு
இருக்கு, புது மாடல் ஒன்று வந்திருக்கு பாருங்க.
ம். இதுல எஃப்எம் இருக்கா?
இருக்குங்க.
அப்புறம் மெமரி கார்டு இருக்கா?
இருக்குமா.
அப்புறம் ஆ.
அக்கா, கொடுக்குற 1500 ரூபாய்க்கு அவ்வளோதான்க்கா இருக்கும். உனக்கு இந்த மொபைல் கலர் பிடிச்சிருக்கான்னு சொல்லு.
ம் ம் ம்.
அண்ணா, ஹெட்செட்லாம் இருக்குல்லண்ணே?
ஆ இருக்குப்பா.
சரி கொடுத்துருங்க.
இந்தாங்க.
ம்.
இந்தாங்கண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. உனக்கு பிடிச்சிருக்குல்ல?
ஆ.
ம். பக்கத்தில் ஃப்ரெண்டு கடை இருக்குக்கா, அங்கே சாங் ஏற்றிக்கலாண்ணே.
ம். சரிடா.
நான் தான் சொல்றேன்ல, இப்ப வராத, நான் சொல்லி அனுப்புகிறேன், 5 நாள் கழிச்சு வந்தால் போதும்.
யாருக்கிட்ட பேசிட்டு இருக்காரு? பால் வர தீந்து போச்சே.
குருவே, போன வருஷம் சூப்பரா இருந்துச்சு, நீ என் கூடவே இருந்த.
ஐயையோ, இன்னொரு ஆளா?
இப்ப ஏன் என்னை கைவிட்டு போன? சொல்லு குருவே, சொல்லு குருவே, சொல்லு குரு, அடம் பிடிக்காதடா, நான் சொல்லு குருடா, கேட்கிறேன்ல, சொல்றா.
அண்ணே இந்தாங்கண்ணே. யாரு கூட அண்ணே பேசிட்டு இருந்த?
ஏமா, இந்த குரு சுக்குரே சனி இவங்கிட்டலாம் பேச வேண்டியது இருந்துச்சு, அதான் பேசிக்கிருந்தேன். சரி அதை விடு, எங்க பிள்ளைகளை காணா?
டவுனுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாங்க, இன்னும் காணோம்.
ஆ ஆ
நிறைய புதுப்பாட்டு இருக்குல்ல?
இதோ வந்துட்டாங்க.
அம்மா கிட்ட இது எவ்வளோன்னு சொல்லாதானே.
ஆ.
ஐயா.
என்னடா திரு, எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்குங்க ஐயா.
நல்லா இருக்கப்பா?
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
செல்போன் வாங்க போயிருந்தோம்மா அக்காக்கு.
இப்போ எதுக்குடா இதெல்லாம்? உங்க அக்காவுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்திருக்காரு, நீ என்னன்னா செல்லுன்னு வந்து நிற்கிற?
என்னது அக்காக்கு கல்யாணமா?
பின்ன
அக்கா.
போடா.
ஏ வெக்கத்தை பாரு கொக்காலுக்கு. ஏண்டா திரு, அக்கா கல்யாணத்துக்கு ஏதாவது காசு பணம் சேர்த்து வச்சிருக்கியா? என்னடா உம்முன்னு இருக்க? சரி அதை விடு, கேரளாவில் இருக்கியே, ஏதாவது பொண்ணக்கண்ண கரெக்ட் பண்ணி வச்சிருக்கியா?
ஐயா.
ஏ, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, கேரளாக்கார பொண்ணுக்கும் தமிழ்கார பையனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு, அதான் கேட்டேன்.
ஐயா, அதை பத்தி கவலையப்படாதீங்க, அது கூடி சீக்கிரமே நடக்கும்.
ஏ அந்த அளவுக்கு கொண்டே நீ?
அண்ணே
அம்மா கிட்ட சொல்லாதீங்க.
இதானே இருக்கு.
இதுலயே நயன்தார மாதிரி இருக்கே,
ஆ இல்ல இல்ல, ஐஸ்வர்யா ராய் மாதிரி இருக்கேன்.
அது யாரு?
நயன்தாராவோட அக்கா.
அவளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு.
ஆ, பச்சன் கூட.
ச்சே, கொஞ்சம் மிஸ் பண்ணனே. ஏமா சாரதா, உன் மகன் நல்லா காமெடியா பேசுறா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரும்பொழுது இதே மாதிரி பேச சொல்லு, என்ன சரியா?
ம் ம்.
என்னடா திரு, உனக்கு நீயே பொண்ணு பார்த்துக்கிட்ட ஒருக்கு? பரவாயில்லடா திரு, நானும் ஒருத்தைய ஒரு காலத்தில் காதலிச்சேன், ஆனால் அவள் என்னை விட்டு போயிட்டா.
ஆ
அதுக்காக நான் வருத்தப்படலை, எல்லாம் என் தலையெழுத்து. நமக்கு வரப்போகிற பிள்ளை நமக்காக உயிரை கூட கொடுக்குறவளா இருக்கணும், அதுக்காக அவங்க சொத்து பத்து நமக்கு தேவையில்லடா.
ஆ ஆ ஆ
என்ன நான் சொல்றது புரியுதா?
ம் புரியுதுங்க ஐயா. ஆ ஆ சரிங்க.
சுதானா போயிட்டு நான் மாந்தோப்பில் அவள் மாம்பழம் வேண்டும் என்றால் அதை கொடுத்தாலும்.
താങ്കൾ ബന്ധപ്പെടാൻ ശ്രമിക്കുന്ന വോഡഫോൺ കസ്റ്റമർ ഇപ്പോൾ സ്വിച്ച് ഓഫ് ചെയ്തിരിക്കുകയാണ്.
என்னாச்சு திவ்யாக்கு? ஃபோனே போக மாட்டேங்குது.
அடியே என்னடி பண்ற?
பாட்டு கேட்க போறேன்.
4 நாளையில பொண்ணு பார்க்க வர போறாங்க. இன்னும் சின்ன பிள்ளை கணக்கா பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஏதாவது சின்ன சின்ன வேலை செஞ்சு பழகுனா தானே போற இடத்துல நல்ல பேர் வாங்க முடியும். நல்லாதே பாடுறா. ஐயோ திலகா, ஐயோ என்னடி ஆச்சு திலகா? திலகா என்னடி ஆச்சு? ஐயோ என்னன்னு தெரியலையே. ஐயோ திருநாவுக்கரசு, ஐயோ யாராவது வாங்களே. என்னடி ஆச்சு? என்னடி ஆச்சு? ஒண்ணுமே புரியலையே. கேட்கற லட்சணம் இல்லையே. ஐயோ ஐயோ கடவுளே, திருநா
இந்த பக்கம் திரும்ப. வலிக்குதாம்மா? இந்த மாத்திரையை ஒரு வாரத்துக்கு போட சொல்லுங்க, வலி குறையும்.
ஆ
அடுத்த வாரம் வாங்க, பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி தரேன்னா.
சரிங்க டாக்டர். ஆ ஆ
அது வரைக்கும் தலைக்கு தண்ணி ஊற்றாதீங்க. உள்ளே போய் காதுக்கு பேண்டேஜ் போட்டுக்காங்க.
ஆ ஆ சரி. அக்கா, உனக்கு ஒன்றும் ஆகாதுக்கா.
கூட்டிகிட்டு போம்மா.
Okay doctor.
பார்த்து
பார்த்து வாடி. வாமா
வரும் டாக்டர்.
வா.
டாக்டர், பெரிய ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனா காது கேட்கும்ல?
மொபைல் வெடிச்சதில் ஹெட்செட் வழியாக பவர் போய் காதோட சவ்வு கிழிஞ்சிருக்கு. எப்பொழுதுமே மொபைலில் சார்ஜ் போட்டு பேசவோ பாட்டு கேட்கவோ கூடாதுன்னு திரும்ப திரும்ப எத்தனை முறை சொல்கிறது உங்களுக்குலாம். அடுத்த வாரம் கூட்டு வாங்க, எழுதித்தரேன்.
ஆ சரி.
நான் என்ன வரம் வாங்கிட்டு வந்தேனே தெரியல. கட்டினவனும் பாதியில் விட்டு போயிட்டியான். பெத்ததும் இப்படி உக்காந்துருக்கு. இந்த பாலா போன கடவுளுக்கு நாங்கள் என்னத்தை பாவம் செஞ்சேன்னு தெரியல. எங்களை இப்படி பாடா படுத்துது.
மா, ஏமா அப்படி புலம்பிட்டே இருக்க? அதெல்லாம் ஒன்றாவது, சும்மா இருமா.
என்னது புலம்புறனா? ஏண்டா இன்னும் 4 நாளையில் இவ்வளோ பொண்ணு பார்க்க வரப்போறாங்க. 2 காதுலையும் கட்டுப்பட்டு உக்காந்துருக்கா. வந்தவங்க கேட்டா நான் என்னடா பதில் சொல்கிறது?
அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்லிக்கலாம், சொன்னா புரிஞ்சுப்பாங்க. நீ சும்மா இரு.
இந்தா குடு.
கா கா. ம்.
இந்தா. ம், பார்த்து குடி.
மெதுவாடி, சூடா இருக்கு.
காதானக்கா கேட்கல, டாக்டர் சரி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காருக்கா. கொஞ்சம் நில்லுக்கா, பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குக்கா. அக்கா
டேய், நீ ஆசைப்பட்டுன்ற ஒரே காரணத்தினாலதான் என் கௌரவத்தை விட்டுட்டு இந்த வீட்டுல சம்மந்தம் பேச வந்தேன்.
அக்கா அக்கா இப்படிலாம் சொல்லாதக்கா, பாவங்க்கா அந்த பொண்ணு, உன் மனசு கஷ்டப்படும்க்கா.
காதே கேட்காத இவ வாய் பேச போறாளா? இவளை கட்டிட்டு நீ என்ன பண்ண போற நீ? டேய் வாடா, உனக்கு நல்ல இடத்துல அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், வாடா.
அக்கா ப்ளீஸ்க்கா. அக்கா அக்கா.
என்னமோ இவ தான் வேணும்னு சொல்லி என்ன பார்க்க சொன்ன, காது போனவள.
ஐயா, நான் வேணா போய் பேசி பார்க்கட்டுமா ஐயா?
அம்மா அம்மா வேண்டாம்மா, அம்மா அடிக்காத.
எல்லாம் உன்னாலதான்டா. எங்கேயோ இந்த சனியனை வாங்கி கொடுத்து இப்படி முடமாக்கி நிக்க வச்சிருக்க. நம்மகிட்ட தான் காசு நம்ம கொட்டி கிடக்கு, வாரி கொடுத்து கோலையா மடிச்சு கட்டி கொடுக்க இப்படி பண்ணிவிட்டியாடா.
ஏய் விடுமா. ஏய் இந்தம்மா, யாரை சொல்லி என்ன ஆக போகுது? நம்ம தலையில என்னென்ன எழுதிருக்கோ அது இப்படி தான் நடக்கும். போ, போய் வேலையை பாருமா. சொன்னா கேளுமா, போய் வேலையை பாருமா, போ.
ஹலோ திவ்யா,
எங்க இருக்க?
ஊர்ல
எப்ப வருவ?
இங்க கொஞ்சம் பிரச்சனை, அதை முடிச்சிட்டு தாங்க வரணும் திவ்யா.
நான் அங்க வரேன். உன்னோட அட்ரஸ் சொல்லு.
ஏன் என்னாச்சு
நீ முதல்ல சொல்லு.
திவ்யா? இந்த பேட்டரி லோ கட் ஆயிடும், நான் வீட்டுக்கு போய் சார்ஜ் போட்டு கூப்பிடுறேன். ஹலோ
ஹலோ ஹலோ.
ஐயோ, என்னாச்சுன்னு தெரியலையே.
ஐயோ, காஞ்ச வத்தெல்லாம் நனைஞ்சு வச்சே. இந்த பையன் எங்க போனான்னு தெரியலையே. காலையிலேருந்து நல்லா வெயில் அடிச்சுட்டு இருந்துச்சு, திடீர்னு மழை வந்து பூரா நனைஞ்சு வச்சே. இவன் வேற எங்க போனா? அம்மா திலகா திலகா திலகா. அம்மா அம்மா அம்மா, என்னம்மா ஆச்சு? அம்மா அம்மா
திரு திரு எங்கடா இருக்க?
என்னாச்சுக்கா? அம்மா
நம்ம அம்மா நம்மள விட்டு போயிட்டாங்கடா. அம்மா
சாரதா, சுக்கரன் பேச ஆரம்பிச்சல்ல, இப்பத்தான் ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு நிச்சயம் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஆரம்பிச்சிட்டீங்களா? எப்ப பார்த்தாலும் நீங்க இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
டேய் சுண்டக்கா பையல, கொப்பனுக்கும் கோத்தாளுக்கும் நான் தான்டா கல்யாணம் பண்ணி வச்சவனே.
ஆ
அவங்களுக்கு பிறந்தவன் தான் நீயே. நாளைக்கே உனக்கும் கொக்காளுக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
பார்க்கலாமா?
பாப்போம்.
ஆ
யாருக்கிட்ட நல்லா கொதிக்க கொதிக்க ஊத்து, அப்பதான் உன் மகன் நல்ல கலர் ஆகுவான்.
திரு.
அட என்னடா திரு, ஒரு வாரம் சொல்லிட்டு ஒரு மாசம் கழிச்சு வர, போன் வேற சுவிட்ச் ஆப்பு. அக்கா கூட்டு வந்திருக்கேன், என்ன கேரளா சுத்தி பார்க்கவா?
இல்லைண்ணே, ஊர்ல தனியா விட்டு வர முடியாதுல்ல, அதான்.
தனியா விட்டு வர முடியாதா? அதான் அம்மா இருக்காங்கல்ல.
அம்மா இறந்துட்டாங்கண்ணே.
அம்மா இறந்துட்டாங்களா? மனுஷனடா நீ, ஒரு போன் பண்ணிருக்க கூடாது?
இல்லைண்ணே, திடீர்னு இறந்துட்டதால எனக்கு யாருக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியலண்ணே.
சாப்பிட்டியாம்மா நீ?
இவளுக்கு காது கேட்காதுண்ணே.
ஏன்டா?
ஃபோன்ல பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போது மொபைல் வெடிச்சு ரெண்டு காதும் கேட்காம போயிடுச்சுண்ணே.
என்னடா சொல்ற? சின்ன பிள்ளையா வேற இருக்கு. சரி, இப்ப எங்க தங்க வைக்க போற? என் வீட்டுல வேணா.
வேணாண்ணே, நான் இங்கேயே தங்க வச்சுக்கிறேண்ணே.
என்னடா பேசுற நீ? ஒட்ட பிள்ளைய வேற இருக்கு, இங்க எப்படிடா தங்க வைப்ப?
அண்ணா வேணும்னா எங்கள் வீட்டில் தங்க வச்சுக்கிறேண்ணா. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மட்டும் தானே இருக்கிறாங்க.
ஐயோ வேணாண்ணா.
அண்ணே இங்கேயே தங்க வச்சுக்கிறேண்ணே, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுண்ணே.
சி, என்னடா பேசுற நீ? நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான். உனக்கு ஓகேன்னா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே தங்கிக்க, உள்ள கூட்டு போ. போமா.
ம்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ஊரு விட்டு ஊரு வந்திருக்கமே, வந்த இடத்துல நாலு காசை சம்பாரிச்சு வீடு வாசலை வாங்கணும்னு இல்லாம பொழுது விடிஞ்சோன போய் ஊத்தின்னு வந்து உட்காந்துருக்கல. ம்
அக்கா, இதில் 3 சட்டை 3 வேட்டி இருக்கு அண்ணன்து. எங்கக்கா அந்த பொண்ணை காணோம்?
ஏன் பொண்ணு போலான்னு வந்தியா?
இல்லைக்கா, சும்மா தான் கேட்டேன்.
இங்க பாரு, வந்தமா துணியை கொடுத்தமா போனமான்னு இரு. அதை விட்டுட்டு பொண்ணு எங்க எங்கன்னு கேட்டுட்டு இருந்த அவ்வளோதான் பார்த்துக்க. ஏதோ உன் ஓனர் மூஞ்சிக்காக பார்க்குறேன், இல்லாட்டி சங்கதி வேற மாதிரி ஆயிடும். போயிடு மரியாதையா.
தம்பி, அவ வந்து
என்ன?
இவளெல்லாம் திருத்தவே முடியாது.
டேய் சீக்கிரம் தூக்குங்கடா.
டேய் மச்சான், நல்லா புடுடா, வேடிக்கை பார்க்காதடா.
கரெக்டா கரெக்டா.
டேய் என் பக்கமா தூக்குடா.
டேய் டேய் புர்றா.
நல்லா
டேய் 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 புடிங்கடா.
டேய் என்னடா நீ புர்றா, நல்லா புர்றா.
அப்படிதான் அப்படிதான், அவ்வளோதான்டா. பயந்துட்டியா? டேய், அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேண்ணே.
இல்லைடா, இப்போ தானே ஊர்ல இருந்து வந்தோம். ஒரு மாதம் போகட்டும், சம்பளம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு போகிறேன்.
சரிடா. ஏய், நல்லா கெட்டிமா பிடிச்சிக்கடா.
டேய் கை வலிக்குதுடா, சீக்கிரம் மூடுங்கடா.
ஏய், மண்ணு தரங்கடா. தள்ளுறா தள்ளுறா. அப்பா. ம். ஆ.
அக்கா சுவிட்ச் ஆன் பண்ணுங்கக்கா. ஏய் சூப்பர்ரா, விஞ்ஞானி நிரூபிச்சிட்டான்டா.
ஏய் மச்சான், கலையிட்ட மச்சான். இந்தாடா எங்களோட சம்பளம்.
வேணாண்டா, இருக்கட்டும்டா, நான் சம்பளம் வாங்கிட்டே கூட்டிகிட்டு போகிறேன்.
அவங்கள அக்கான்னு கூப்பிட்டது ஏதோ ரோட்டில் போகிற பொண்ணு நினச்சிலடா. உனக்கும் எங்களுக்குள்ள வித்தியாசம், நீ அவங்க கூட பிறந்திருக்க, அவ்வளோதான். புரியுடா?
ரொம்ப தேங்க்ஸ்டா.
ஹலோ ஹலோ, கேக்குதா? கேக்குதா? ஹலோ, கேட்க முடியுமா? கேக்குதா? இப்ப கேக்குதா? கேட்க முடியுமா? இல்ல? நர்வுக்கு அடிபட்டு இருக்க. Shall I check? கேக்குதா? இல்ல? ஓகே, வேற பார்ப்போம். இப்போ சரி பண்ணலாம். Okay, it will be worked out. கேக்குதா?
கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சம். Next will be okay.
கேக்குதா? ம், ஆ, இப்ப கேக்குது.
அக்கா கேக்குதா?
ஆ, நான் சொன்ன மாதிரி இது வந்து விளையாட்டா?
விளையாடலாமா?
சூரியனா சந்திரனா?
சூரியன்.
சூப்பர்.
அடடடடா.
Okay okay.
பூவா தலையா?
ம், என்னடா.
பூ. இப்போ நான் டாக்டரா சாமியா?
ஓ,
டாக்டர்.
கரெக்டுக்கா, அடிச்சுக்கோ. இப்போ நான் என்ன கேட்கலாம்? அம்மாவா அப்பாவா? அம்மாவா அப்பாவா?
நான் ஒன்று கேட்கட்டுமா? மணியா மெஷினா?
எவ்வளோ டாக்டர் இது?
1 லட்சம்.
1 லட்சமா? நீங்கள் கொடுங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன் டாக்டர்.
கொஞ்சம் கொஞ்சமா. நெக்ஸ்ட்.
1 லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணுறது? எப்படி போராட்டுறது?
டேய் திரு, விட்ரா.
ஆ
எனக்கு காது கேட்டு மட்டும் என்ன ஆயிட போகுது? வா.
டாக்டர்,
ம், என்ன?
இது யாருதுன்னு தெரியல டாக்டர். உட்கார இடத்துல இருந்துச்சு, விசாரிச்சு கொடுத்துருங்க.
ஹலோ, கம்.
ஆ
ஒரு நிமிஷம். ഇതാ, ഇത് ഒരാഴ്ചത്തേക്ക് എഴുതിയിട്ടുണ്ട്.
சரி டாக்டர்.
അത് കഴിഞ്ഞിട്ട് വാ. தம்பி உட்காரு.
உட்காருக்கா. ஆ உட்காரு.
ம்,
Hello, reception.
Yeah, this is Dr. Utai.
Ah, tell me sir.
Anyone lost jewelry?
Ah, yes sir.
Please send them to my cabin. Okay?
Okay sir, okay.